தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் தஞ்சை வடக்கு மாவட்டம் மேலக்காவேரி கிளை ஒன்று நடத்தும் இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் பிரமத சகோதர சகோதரிகளின் நேரடி கேள்வி பதில் சமூக நல்லிணக்க நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் ஜனவரி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி முதல் மதியம் இரண்டு முப்பது மணி வரை. இடம் ஏ பி மஹால், மேலக்காவேரி பைபாஸ். இந்நிகழ்ச்சியில் இஸ்லாம் சம்பந்தமான பிரமத சகோதர சகோதரிகளின் கேள்விகளுக்கு பதிலளிக்கிறார் T N T J மாநில தணிக்கை குழு தலைவர் சகோதரர் எம் எஸ் சுலைமான் ஃபிர்தௌசி அவர்கள். மேலும் உங்கள் பார்வையில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தலைப்பில் முஸ்லிம் அல்லாத மக்களுக்கான மாபெரும் கட்டுரை போட்டி. இப்போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசு குளிர் சாதன பெட்டி, இரண்டாம் பரிசு ஏர் கூலர், மூன்றாம் பரிசு மிக்சர் கிரைண்டர். சிறந்த கட்டுரைக்கான பரிசளிப்பு இன்ஷா அல்லாஹ் ஜனவரி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று மேலக்காவேரி பைபாஸில் இருக்கும் ஏ பி மஹாலில் நடைபெற இருக்கும் இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் நிகழ்ச்சியில் வழங்கப்படும். கட்டுரை எழுதும் அனைவருக்கும் ஊக்க பரிசு வழங்கப்படும். சமூக நல்லிணக்கம் வளர அனைவரையும் குடும்பத்துடன் அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத், மேலக்காவேரி கிளை ஒன்று, தஞ்சை வடக்கு மாவட்டம்.